அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எதிர்பாராத விதமாக உங்களுடைய காதல் தோல்வியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அவர் என்னை கை விட்டுட்டு என்னை விட்டு போக போகிறாரு, அல்லது அந்த பெண் என்னை மறந்து என்னை விட்டு போக போகிறாங்க, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சில நண்பர்கள் அல்லது தோழிகள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு தீர்வு என்ன? இவ்வளோ நாள் நம்ம பழகணுமே, திடீர்னு நம்மளை விட்டு போகிறேன்னு சொல்கிறாரு, நாம் ஏமாந்துட்டோமா, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, நம்ம யாரை கன்சல்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பயந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. நான் பண்ணி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நிஜமாகவே உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. ஒரு வாட்டி பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் எந்த சக்தியாலையும் உங்களை பிரிக்க முடியாது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறைங்கனால உங்கள் பக்கம் நிச்சயமாக நியாயம் இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இதை பயன்படுத்திங்கனாக்கா நிச்சயமாக பலன் உண்டு. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. வசியம் பண்ணி பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா திருப்பி தான் அடிக்கும். நிஜமாகவே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா பண்ணுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. இப்போது ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த வசிய முறையை பண்ணக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஞாயிற்றுக்கிழமை காலை குளித்து முடித்தவுடன் இதை நீங்கள் பண்ணணும். மற்ற நாட்களில் கூட பண்ணலாம், காலை நேரத்தில் தான் பண்ணணும், குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தான் பண்ணணும். இந்த 2 நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து பண்ணிங்கனாக்கா நிச்சய பலன் கிடைக்கும். சப்போஸ் நான் வியாழக்கிழமை பண்ணுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. நாங்கள் சொல்கிற நாட்களில் நாங்கள் சொல்கிற டைமில் பண்ணலாம். நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை நான் கொஞ்சம் வரைஞ்சி காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ஏன்னா பவர்ஃபுல்லான எந்திரங்கிறதுனால கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். அதனால தான் நான் நேரடியாக வரைஞ்சி காமிக்கிறேன்னா. இதை ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் பேர்கள் எப்படி போடணும், எங்கே எழுதணும், அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போ முதல்ல எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் கோடு போட்டிங்கனாக்கா 4 கட்டங்கள் வரும். அதுக்குள்ளார ஒரு பாக்ஸ் போட்டிங்கனாக்கா மொத்தம் 8 கட்டங்கள் வரும். 8 கட்டங்கள் வரும். இதில் வந்து மேலே 786 போடக்கூடாது. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 25 இந்த இடத்துல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இடத்துல 31 போடணும். ஃபஸ்ட்டு 25, அதுக்கப்புறம் 31, அதுக்கப்புறம் இந்த இடத்துல 29, அதுக்கப்புறம் இந்த இடத்துல 15.
இப்படி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த பாக்ஸ்குள்ளே வாங்க. இங்கே 555, இங்கே 333, இந்த பாக்ஸில் 786 போடுங்க. இந்த பாக்ஸில் 786 போடுங்க. நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். வேறு எந்த கலர் பேனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. White colour paper plain colour பேப்பராக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். யூஸ் பண்ண பேப்பர்லாம் பயன்படுத்திங்கன்னா பலன் தராது. இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நல்லா பார்த்துக்கோங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடிச்சுக்கோங்க. இப்போ பெயர்கள் எழுத போகிறோம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். சப்போஸ் அவங்க பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சில பேருக்கு தான் விரும்பும் நம்முடைய அம்மா பேரே தெரியாது. என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பின் அப்புறம் ஹவ்வா போடலாம். பின்தே எதுவாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க அம்மா பேர் போடுற இடத்துல ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா இப்படி போட்டு முடிச்சப்பறம் இதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ண அப்புறம் டேப் போட்டு சுற்றிக்கோங்க. கருப்பு கலர் டேப்போ அல்லது உங்கள் கையில் என்ன கலர் டேப் இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஆர்டினரி பிளெயின் செல்லோ டேப் இருந்தனாக்கா அது கூட டேப் போட்டு நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு கயிறில் கட்டி மரத்தில் தொங்க விடணும். ஏதாவது ஒரு கலர் கயிறு உங்கள் கிட்டே இருக்கிறது, கருப்போ சிகப்போ தையல் நூலோ அல்லது நூலோ என்ன கலர் இருக்கோ அதில் நீங்கள் இந்த பக்கமும் நான் சுற்றி இந்த பக்கமும் சுற்றி நல்லா டைட்டாக கட்டி மரத்துலேயோ அல்லது பெரிய செடியிலையோ நல்லா காற்றுல ஆடுற மாதிரி கட்டி தொங்க விட்டுருங்க. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது காற்றுல ஆட ஆட அவங்க மனசு உங்கள் மேல் அலைபாயும். யாரும் பிச்சு அறுத்து போடாத இடமா பார்த்து நீங்கள் கட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கட்டி முடித்து போனப்புறம் யாரோ அறுத்து போட்டுட்டாங்கனாக்கா மறுபடியும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.